ஹாய் ஹாய் ஹாய், இது தமிழச்சி 90 சேனல். இந்த சேனல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் நாங்க உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கோம்.
உங்க ஏரியால உள்ள டாக்ஸுக்கு நீங்க உதவி பண்றீங்க, அப்ப நாங்க உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும்ல. அதான் எங்களால முடிஞ்ச குட்டி கிஃப்ட் ஒண்ணு உங்களுக்கு தரலான்னு இருக்கோம். அது எங்க அம்மா சொல்லுவாங்க.
ஆமாங்க, ஸ்ரீ சொல்றது உண்மைதான். நாங்க யூடியூப்ல இருந்து வருமானம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வருமானத்தை முழுக்க முழுக்க நாங்க மட்டுமே வச்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருமே இரக்க மனம் உள்ளவங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடக்கூடிய நபர்கள் தான் நம்மளுடைய சேனல்ல இருக்கிறீங்க. அதனால நாங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அது என்ன தெரியுமா? ஒரு game நடத்தி அந்த கேம்ல வின் பண்றவங்களுக்கு ஒரு சின்ன பரிசு தொகை கொடுக்கலாம்னு இருக்கோம். அப்படிப்பட்ட game என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசும் எங்களுடைய மனசும் ஒரே இடத்துல, அதாவது வேவ்லென்த்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாயிண்ட்ல ஒரே மாதிரி யாருக்கு வேலை செய்யுதோ, எங்க நினைப்பு மாதிரி உங்களுக்கும் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த பரிசு கிடைக்க போகுது. என்ன game அப்படின்றத நாங்க சொல்றோம். இப்போ யூடியூப்ல இருந்து நமக்கு வருமானம் வருது, அதை நாளா பிரிக்கிறோம். அதுல முதல் பங்கை என்னுடைய கணவர், அதாவது ஸ்ரீயோட அப்பாவுக்கு கொடுக்குறோம். ஏன் தெரியுமா? திங்க தூங்க அதுக்கப்புறம் தங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கறது என்னுடைய கணவர். அதனால அந்த நன்றிக்கு நாங்க கடனா வந்து இந்த ஒரு சின்ன அமௌண்ட் தான், அவங்களுக்கு அது பெருசா தெரியாது, இருந்தாலும் அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்துட்றோம். இரண்டாவதாக இருக்கக்கூடிய தொகையை எங்க ஏரியாவுல, அதாவது எங்க கண் முன்னாடி எங்க வாயிலா ஜீவன்கள்லாம் நிக்குதோ அந்த வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிப்பதற்காக இந்த இரண்டாவது பங்கை வந்து பயன்படுத்துறோம். இது எங்க கையால மட்டும்தாங்க நாங்க கொடுக்குறோம். எங்கேயும் வேற எங்கேயும் டொனேஷனாவோ யாருக்கும் பணம் கொடுத்தோ பண்ண சொல்றது இல்ல. எங்களுடைய கைகளால, இப்ப நான் செய்வேன், அப்படி இல்லைன்னா ஸ்ரீ செய்வாரு. சோ அதுக்காக பயன்படுத்துறது இந்த ரெண்டாவது பங்கு. இந்த மூணாவது பங்கு எதுக்கு அப்படின்னா, ஒரு திடீர் எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணலாம், சோ அப்ப வந்து இந்த அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்னு, அதாவது ஃபியூச்சர் பிளான் சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக இந்த மூணாவது தொகையை வந்து நாங்க சேவிங்ஸ்ல வச்சிருக்கோம். இந்த நாலாவது தொகை அது உங்களுக்கான தொகை. அதை நாங்க எப்படி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறோம் அப்படின்றதுதான் இந்த கேமோட ட்விஸ்ட்.
இந்த game ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த கேமோட பேர் என்ன தெரியுமா? CHEMISTRY. ஏன் தெரியுமா கெமிஸ்ட்ரின்னு வச்சிருக்கோம்? உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள
பாண்டிங். நீங்க நினைக்கிறதும் நாங்க நினைக்கிறதும் சேமா இருக்கா அப்படின்றத செக் பண்ணி அதுக்கான பரிசு தொகையை நாங்க வந்து எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னா, இப்போ நாங்க வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு நாங்க ஏதோ ஒரு விஷயத்த நினைக்கிறோம். இப்போ கலர்ஸ் அப்படின்னு சொல்லிடுவோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா கலர்ஸ். இப்ப நாங்க என்ன சொல்றோம், என்ன நினைக்கிறோம், ஒரு கலர் நினைச்சிருப்போம் இல்லையா, அந்த கலரை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல, இந்த கமெண்ட் பாக்ஸ்ல அந்த கலர், இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப பிளாக், இந்த கலர்ஸ் அப்படின்னா நான் மைண்ட்ல என்ன நினைச்சுக்கிறேன், பிளாக் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பிளாக் அப்படின்ற கலரை யாரு ஃபர்ஸ்டா பிளாக் அப்படின்னு டைப் பண்றாங்களோ, கமெண்ட்ல யார் போடுறாங்களோ,
ஃபர்ஸ்ட் போறவங்களுக்கு மட்டும்தான் அது வரும், செகண்ட்ல போடுறதுக்கு வராது.
ஃபர்ஸ்ட் யார் அந்த பிளாக் அப்படின்ற அந்த கமெண்ட போடுறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுடைய கூகுள் பே நம்பரை வாங்கி அவங்களுக்கு நாம கொடுக்க போற தொகை எவ்வளவு தெரியுமா?
100 ரூபாய்.
100 ருபீஸ். ஒரு வடையும் டீக்குமே சரியா போகுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, போக போக நம்மளுடைய சேனலோட growth எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு பரிசு தொகையின் அளவு அதிகமாகிட்டே போகும். இது ஆரம்பம். ஸோ நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த 100 ரூபாயை வச்சு 10 நாய்க்குட்டிகளுக்கு 10 பிஸ்கட் வாங்கி போடலாம், 2 நாய்க்குட்டிகளுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி போடலாம். அது மாதிரியா ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படணும் அப்படின்றது நாங்க ரொம்ப யோசிச்சு, நானும் ஸ்ரீயும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கடுமையா யோசிச்சோம். யோசிச்சு யோசிச்சுதான் நாங்க இந்த மாதிரி ஒரு கேமை வச்சு
இன்னையில இருந்து 30 நாள் வரைக்கும் தான் டைமு. அதனால சீக்கிரமா போயிட்டு
இன்னையிலிருந்து 30 நாளைக்கு இதை வந்து இந்த 100 ரூபாய் அப்படிங்கறத நம்ம கொடுக்க போறோம். தொடர்ந்து 30 நாளுங்க. நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே லிங்க் அனுப்புங்க. அதே நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. யாருடைய லக்கு இங்க எங்களுடைய மைண்டுக்கும் அவங்களுடைய சிந்தனைக்கும் ரெண்டு பேருடைய சிந்தனை வந்து ஒரே மாதிரி இருக்குதோ அவங்களுக்கு அந்த 100 ரூபாய் போய் சேரட்டும். ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து 30 நாள் நம்ம இந்த 100 ரூபாய் கொடுக்க போறோம். 30வது நாள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபும் வியூஸும் நம்ம அதிகமா வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்ப கட்டாயமா ஒரு நபருக்கு 200 ருபீஸ் கூட நம்ம கொடுப்போம். இப்படியே நம்ம குரோத் அதிகமாக அதிகமாக
500 ரூபாய் கூட கொடுக்கலாம்.
நம்மளுடைய குரோத்தை பொறுத்து தான் அது. எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். ஸோ அதை வந்து நம்ம 100 ருபீஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்ரீ தான் சொன்னாரு. அந்த ஐடியா வந்து
இந்த போட்டி நல்லா ஃபர்ஸ்ட் வைக்கிறோம் சும்மா தான். இந்த போட்டி நல்லா போச்சுன்னா 200 அந்த மாதிரி.
இந்த போட்டி வந்து கண்டிப்பா நல்லா போகும். ஏன்னா நீங்க இருக்கும்போது நாங்க கவலைப்பட தேவையில்லை. நீங்க லைக்ஸும் அதே போல ஷேரும் நீங்க நிறைய பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு இன்னும் அங்கீகாரம் நிறைய கிடைக்கும், அமௌண்ட்டும் நிறைய வரும். ஸோ நிறைய வர வர எல்லாருக்குமே அதை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் எங்களுக்குள்ள இருக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு
இப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த வீடியோ வந்து இப்ப ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏமா நீ வந்துட்டு சொல்லிடுற ஒரு கலர்னு சொல்லிடுற, அது நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷீட்ல இந்த பக்கமா இந்த சைடு வந்து உங்களுக்கு ஒயிட்டா தெரியும், இந்த பக்கமா நான் இப்ப வந்து கலர் எழுதியிருக்கேன். இப்ப நீங்க அங்க இருந்து பார்த்தா கூட தெரியாது.
பின்னாடி போட்டோ எடுத்துருவாமா?
இதை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஸ்ரீ வந்து பின்னாடி இருந்து இதை அப்படியே வீடியோ எடுப்பாரு. இப்ப டைம் பாத்துக்கங்க, கரெக்டா வந்து 6:10 ஆகுது. ஸோ 6:10க்கு நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். நைட்டு முடிஞ்சதுன்னா நம்ம வந்து இதை அப்லோட் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலைல அப்படின்றது வேண்டாம், இப்ப நைட்டே நம்ம போட்டுருவோமே. போட்டுட்டோம்னா நாளைக்கு காலையில ரிசல்ட்டை வந்து தமிழச்சி 90- அபிஷியல் அப்படின்ற instagram பேஜ்ல போய் நீங்க வந்து இதோட ரிசல்ட் வீடியோ செக் பண்ணிக்கோங்க.
instagram இது உங்களுக்கு புரியலன்னா கீழே அந்த இடத்துல கொடுத்துருப்போம், அந்த இடத்துல பாத்துக்கோங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் instagram ID கொடுத்துருக்கேன். ஸோ அதுலயும் நீங்க போய் செக் பண்ணிக்கங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கேமரா வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றதை நீங்க பாப்பீங்க.
கொடுமா.
ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு இப்போதைக்கு ஸ்டுடியோலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வந்து இந்த அளவு தான் நம்ம வீடியோ எடுக்கிறதும், நம்மளுடைய வீடியோ அப்லோடு எடிட் எல்லாமே நான் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் நம்ம வந்து நம்ம சேனலுக்கு வேலைக்கு ஆளெல்லாம் ஒன்றும் வைக்கிற அளவுக்கு வசதி கிடையாது. ஸோ நமக்கு கிடைக்கிற பைசாவில் நம்ம ஏரியாவில் இருக்கிற நாய்க்குட்டிகளுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செஞ்சது போக எல்லா ஏரியாவிலையும் இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு இந்த பணம் போய் சேரணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அமௌண்ட் சின்னதா இருந்தாலும் கொடுக்குற எண்ணம் தான் நம்ம வந்து இந்த இடத்துல யோசிக்கணும். ஸோ ஸ்ரீக்கு தான் இந்த இடத்துல நான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஸ்ரீ தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்து செய்வோமா, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளை பார்த்து ஒரு 4 பேர் ஸ்டார்ட் பண்ணட்டும் அப்படின்னு ஸ்ரீ தான் சொன்னான். ஸோ அதனால இப்ப நம்ம வந்துட்டு இதை தொடங்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ இப்போ ஸ்ரீ எடுத்துட்டு இருக்காரு, இதுவும் உங்களுக்கு அப்படியே தெரியும். டேட்டு நான் டைமும் காமிச்சிட்டேன். டைம் காமி.
ஆமா,
ஆஹா, டைம் தெரியாதா?
தெரியாது.
எப்படி டைம் அப்படியே அதில் கட்டிடுறேன். ஓகே, டைம் பாருங்க, கரெக்டாக வந்து லைட் வெளிச்சத்துல தெரியுதான்னு தெரியல. கரெக்டாக 6:15. ஸோ 6:15க்கு இந்த வீடியோ அப்லோட் பண்றோம். அதுவும் இன்ஸ்டாகிராம்ல தம்பி வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இது வந்து நாளைக்கு காலையில 8 மணிக்கு instagram பேஜ்ல இந்த வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ நீங்க பாத்துக்கோங்க இது என்ன கலர் அப்படின்றது. இதுல வந்து ஏமாத்துறதுக்கோ யாரையும் வந்துட்டு சும்மா ஸ்கேம் பண்றதோ அதெல்லாம் கிடையாது.
நாங்க இந்த கேமே வந்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு நாங்க இது பண்ணல. நாங்க
நாய்க்குட்டிகளுக்கு ஏதோ பிஸ்கட்டோ ஏதோ உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது நாங்க பண்ணணும்னு ஆசைப்பட்டோம், அவ்வளவுதான்.
உங்க வீட்டுல காசு கொடுக்கலன்னா இந்த காசு வச்சு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த போட்டி வைக்கிறோம்.
இப்போ நான் சொல்லிடுறேன், இப்போ இதுல என்ன எழுதியிருக்கேன் அப்படின்றத நான் அதோட டாபிக் மட்டும் சொல்றேன். இந்த கேமோட பேர் வந்து கெமிஸ்ட்ரி. உங்களுக்கும் எங்களுக்கும் எங்களுடைய சிந்தனைக்கும் உங்களுடைய சிந்தனைக்குமான கெமிஸ்ட்ரி. இப்போ இன்னைக்கு நான் வந்து கலர்ஸ் தாங்க எழுதியிருக்கேன். இதுல என்ன கலர் எழுதியிருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ். ஒரே கலர் தான், அது என்ன கலர் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட ரிசல்ட் வீடியோ நாளைக்கு காலையில 8 மணிக்கு யாரு வின் பண்ணவங்க, அந்த நபரை யாரு, அவங்களுடைய யூடியூப் சேனலோட பேர் என்ன அப்படின்றது கூட நம்ம வந்து இதுல மென்ஷன் பண்ணுவோம். அவங்களுக்கு 100 ரூபாய் ஜிபேவும் பண்ணுவோம். ஸோ நாளைக்கு காலையில 8 மணிக்கு தவறாம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல instagram link கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் தெரியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் பின் பண்ணிடுறேன் instagram லிங்கை, நீங்க அதுல போய் செக் பண்ணிக்கங்க. ஸோ இன்ஸ்டாகிராம்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல இந்த ஃபர்ஸ்ட் வின்னர் யாரு, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஃபர்ஸ்ட் game ஃபர்ஸ்ட் வின்னர் யாரு அப்படின்றத
அம்மா, இந்த ஃபர்ஸ்ட் இப்பதான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இவங்களுக்கு ஏதாச்சும் க்ளூ தரலாமா?
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் போங்காட்டம்லாம் வேணாம். உங்களுடைய மைண்ட் செட்டும் எங்களுடைய மைண்ட் செட்டும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இந்த கலர் சொன்னது ஸ்ரீ தான். ஏன்னா ஸ்ரீயோட மைண்ட் செட்டும் உங்களோட மைண்ட் செட்டும் தான் இங்க செக் பண்ண போறோம். இந்த கேமோட பேர் வந்து கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னையில இருந்து game தொடங்குது. தொடர்ந்து 30 நாள். இந்த 30 நாள்ல நம்மளுடைய சேனலோட growth எப்படி இருக்கு, அதே போல நம்மளுடைய வியூஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து நெக்ஸ்ட் மந்த் வரும்.
இன்னைக்கு டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா 9. நல்லா குறிச்சுக்கோங்க. இன்னைக்கு 9 இன்னையில ஸ்டார்ட் ஆகுது. தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
இது வந்து நைட்டு 8 மணிக்கு இந்த வீடியோ அப்லோட் ஆயிடும். நைட்டு 7 to 8க்குள்ள நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ராவா தான் வரும் இந்த வீடியோவை. நான் அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன். வத வதன்னு பேசுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நான் அப்லோட் பண்ணிடுறேன். எடிட்லாம் பண்ணல, ஏன்னா எடிட் பண்ணிட்டு இருந்தோம்னா லேட் ஆயிடும், அதான் எடிட் பண்ணல.
அப்படியே ராவா அப்லோட் பண்ணிடுறேன். நீ ஃபர்ஸ்ட்ன்றதுனால சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அப்படியே அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகேங்களா? ஓகே, வின்னருக்கு வந்து வாழ்த்துக்கள். யார் வின் பண்றீங்கன்னு பார்ப்போம்.
நம்ம ஸ்ட்ரைட்டா அப்படி ஒரு போட்டோ மட்டும் எடுத்து
இந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய அந்த கலரை யார் கமெண்ட்ல சொல்ல போறீங்க அப்படின்றது தெரியல. இந்த game வந்து சக்சஸா போகணும் அப்படின்னு நான் இறைவனையும் அதே நேரத்துல சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களையும் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போற
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வாட்டி கால் பண்ணி நானும் சொல்லியிருக்கேன்னு சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் இது பண்றவங்களுக்கு மட்டும்தான், ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு.
ஓகே, வின்னருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாய் பாய்.
பாய்.
உங்களுக்கும் பாய். நீங்க வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல வந்து வின்னர் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Good good good. காலையில 8 மணிக்கு ஷார்ப்பா வீடியோ அப்லோட் ஆயிடும். வாழ்த்துக்கள்.